உற்சாகம் டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ராசி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாக ராசி பலன் எல்லாருமே நீங்கள் பார்க்குறீங்க. ராசி பலன் அதிகமாக விரும்பி பார்க்கிறீங்க. ரெண்டாவது, இன்றைக்கி யூடியூப் சேனலுங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஜோதிடர்களும் அதிகமாக வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த கருத்து பொருந்துறதில்லை. இவர் ஒரு வித்தியாசமாக சொல்கிறாரு, அவர் ஒரு வித்தியாசமாக சொல்கிறாரு. எதை நம்புறது எதை விடுறதுன்னு குழம்பி போகிறவங்க யார் அப்படின்னா, ஜென்மச்சனி ஏழரை சனி காலகட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த குழப்பம் கண்டிப்பாக வரும். ரெண்டாவது, ஜென்மச்சனி ஏழரை சனி காலகட்டங்களில் இருக்கிறவங்க இன்றைக்கி கும்பராசிக்காரனும் மீனராசிக்காரனும் சிம்மராசிக்காரனும் தான். இவங்க கொஞ்சம் குழம்புவீங்கிறது தான் உண்மை. நான் மிதுன ராசிக்கு பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த அதாவது வந்து தெளிவில்லாமல் போகிறது, மனம் எப்போ குழம்புங்க, மனசு எப்போ கெடுங்க. சஜன் சனி ராசிக்குள்ளே வரும்போதும் ராகு ராசிக்குள்ளே வரும்போதும் கண்டிப்பாக மனசு கெடும். அடுத்ததாக இப்படி இப்போ ராசிக்குள்ளே குரு வரும்போதும் கெடுங்க. குரு நல்ல கிரகம்தான். இந்த மனம் நிம்மதியற்ற நிலையை எப்போ தரும்? குரு இருப்புக்கும் பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது. குரு குரு வந்து பார்க்கும் பாவகத்தை வளர்த்துவார். இது குருவனுடைய அமைப்பு. சனி பார்க்கும் பாவகத்தை கெடுப்பார். இது இது இதுவும் குருவனுடைய அமைப்பு தான். அப்போ என்ன என்ன பிரச்சனை வருதுங்கிறத நம்ம எதை வச்சு கணிக்கிறது, எதை வச்சு ராசி பலன் சொல்கிறது? மிதுன ராசிக்காரர்கள் எல்லாமே புத்திசாலிங்க தான். குறுக்குமாக சொல்லமுன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் உண்டுன்னு சொல்லிடுவேன். மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். இயல்பாகவே மிதுன ராசியில் புதன் இருக்க பிறந்தவர்கள் அல்லது ராசிக்கு நான்காம் இடத்துல புதன் இருந்த பிறந்தவர்கள் திறமையானவர்கள், புத்திசாலிகள். அதில் எந்த பாவ தொடர்பும் இல்லாதவர்கள் திறமையானவர்கள், புத்திசாலிகள்னு சொல்லிட்டு போயிடுவேன். சரி, ராசிக்குள்ளேயும் குரு இருக்குது, எந்த பாவத்தை இருக்கும்? அஞ்சு ஒன்பதையும் பார்க்கும். இதுதான் அப்படி தான். ராசிக்குள்ளேயும் குரு இருக்குது, அஞ்சு ஒன்பதை பார்க்கும். சரி, அஞ்சாம் பாவகம் எதை குறிக்கும்? அஞ்சாம் பாவகம் குழந்தையை குறிக்கும், பிள்ளைகளை கொடுக்கும், புத்திரஸ்தானம்னு சொல்லப்படுது. நல்ல சிந்தனை நல்ல செயல்னு சொல்லப்படுது. நல்ல சிந்தனை நல்ல செயல் உங்களுக்கு இப்போ இருக்குது அப்படிங்கிறத தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஆறு உங்களுக்கு பிறக்கும்போது நல்ல சிந்தனை, புது தொழில் தொடங்கக்கூடிய, நான் சொல்லக்கூடியது இளைஞர்களுக்கு இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசில் இருக்கிறவர்களுக்கு புதிய தொழில் தொடங்கணுங்கிற சிந்தனையை கொடுக்கும். புதுசாக வேலைக்கு தேடணுங்கிற சிந்தனையை கொடுக்கும். திருமண வேலையில் இருக்கிறவர்களுக்கு திருமணத்தை இப்போ பா பண்ணணுங்கிற சிந்தனையை கொடுக்கும். கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையை கொடுக்கும். ஏன் அப்படின்னா ராசிக்கு ஏழாம் இடத்தையும் குரு பார்க்குறார், ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் குரு பார்ப்பார். அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தா குரு பாவம் அந்த பாவகம் செயல்படும். அஞ்சாம் பாவகம் குழந்தையை கொடுக்கணுங்கிற விதி. குழந்தை கொடுக்கணும்னா கல்யாணம் ஆகணும்ல. அப்போ அந்த கல்யாணம் நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத எதை தீர்மானிக்கிறது? ராசிக்கு அஞ்சாம் இடமும் ராசிக்கு ஏழாம் இடம் திருமணத்தையும் ராசிக்கு அஞ்சாம் இடம் புத்திரபாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய இடத்தை குரு பகவான் பார்வை செஞ்சிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அமைப்பு உண்டு. நான்காம் இடத்தை சனி பார்க்கறது தப்பு தான். ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பார்த்தா என்ன நடக்கும்? நான்காம் இடம் பாதிக்கப்பட்டு சந்திரனும் பாதிக்கப்படும் போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்.
அதே மாதிரி ஒன்பதாம் இடமும் ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியும் அங்கே பாதிக்கப்பட்டு சூரியனும் பாதிக்கப்படும் போது தகப்பனுக்கு சிக்கல் வரும். ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் அப்படிங்கிற அமைப்பு தகப்பனாக இருக்குது. அதாவது இந்த ராசியில் இருக்கக்கூடிய தந்தையருக்கு, தாய் தந்தையர்களுக்கு உடல்நலம் பாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். மருத்துவ செலவு, ராசிக்குள்ளே குரு இருக்குது, மருத்துவ செலவு கூடுதலாக கொடுக்கும். சில பேர் மருத்துவ செலவு கொடுத்துமே எனக்கு நல்லா ஆகலைங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ரொம்ப மனச்சோர்வான ஒரு நிலையில் இருப்பீங்க. இத்தனைக்கும் ஏழரை சனி இல்லை, ஒன்றும் இல்லை, எந்த சனியுமே இல்லை. ஏழரை சனியில் தான் ஒருத்தன் கெட்டு போவான், ஒருத்தன் பணத்தை இழப்பான், ஒருத்தன் பொருளை இழப்பான், ஒருத்தனுக்கு மருத்துவ செலவு வரும் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா. ஏழரை சனி இல்லாமலே இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. அப்போ என்ன, தசாநாதன் பாதிக்கப்படும் போது அந்த பிரச்சனை உங்களுக்கு கூடுதலாக கொடுக்கும். ராசிக்கே லக்னத்துக்கு ஆறு எட்டு பாவத்துவமான ஒரு திசைன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. ராசிக்கும் ஆறு எட்டு. இப்போ உங்கள் ராசி மிதுன ராசின்னு நான் இப்போ பலன் சொல்லிகிட்டு இருக்கேன். இதுக்கு ஆறு என்னரு, ஆறு எட்டு யார்? சனியும் செவ்வாயும். ஒருவே அதுவே ராசி அதுவே லக்னமாக இருந்துச்சுன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி செவ்வாயின்னு வரும்போது நீங்கள் பொருள் மீறின கடங்காரன் ஆகுறீங்க, பொருளை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. விரயம் என்னங்க, கடன் ஆகும்போது பணம் கையில் இருக்காதுங்க, சொத்தை வைக்கணுங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வைக்கணுங்க, இல்லைன்னா நகையை வைக்கணுங்க. ஏன் இதை அமைப்போம். ஏதோ ஒரு கேஸில் மாட்டு வம்பு வழக்கு அசிங்கம் அவமானங்கிற பாயிண்ட் அங்கே பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கும். ராசியில் குரு இருந்தால் மட்டும் தப்பிச்சிடுங்கிறதெல்லாம் சும்மா. ராசியில் குரு இருக்கும்போது பண இழப்புங்கிறத அதிகமாக பண்ணும். உங்களுடைய நீங்கள் வேலையில் இருக்கிறீங்கன்னா உயரதிகாரி உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் செய்ய வைவார். வேலைப்பளு கூடுதலாக கொடுப்பார். வேலைப்பளுப்பு கூடுதலாக கொடுத்தா நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்களா? ரெண்டு ஆள் வேலையை ஒரு ஆளுக்கே செய்கிற பண்ணுவாங்க. உயர் அதிகாரியுடைய அழுத்தம் இருக்கும், உங்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. ராசிக்குள்ளே குரு வரும்போது இத்தனை அழுத்தம். ஜென்மகுரு என்ன பண்ணுவார்? இடமாற்றத்தை பண்ணுவார். அந்த காலத்தில் வந்து வனவாசம் போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வனவாசங்கிறது இந்த காலத்தை பொறுத்தவரையில் பதவியில் மாற்றம், இடத்துல மாற்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. உங்களுக்கு பிடிக்காத இடத்துல கொண்டு போய் வேலையில் தூக்கி போட்டுருவாங்க. அந்த பேங்கில் இருக்கிறவங்க தான் ரொம்ப தொலைவாக தூக்கி போட்டுருவாங்க. மனசு சங்கடமாக இருக்கும், உங்களுக்கு சாதகமாக எதுவுமே இல்லை. கணவன் கணவனை விட்டு மனைவி விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய அமைப்பு, குழந்தையை விட்டு பிரிஞ்சு போட அமைப்பு, குழந்தைகளை பார்க்க முடியலையேங்கிற ஏக்கம், மனைவியை பார்க்க முடியலையேங்கிற ஏக்கம், இதெல்லாம் உண்டு. வம்பாதன அரசாங்க வேலை அப்படிதாங்க. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நேரம் கெட்டு வரும்போது, ஜென்மத்தில் குரு வரும்போது உங்களுக்கு வேலையில் மாற்றத்தை கொடுத்து வெளியில் போய் அந்த வேலையில் சம்பளம் மாசானா வந்தாலுமே அங்கே இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது, வேலை செய்ய பிடிக்காது, தங்குற இடம் சரியாக இருக்காது, சாப்பிட்ற இடம் சரியாக இருக்காது, இத்தனை விஷயத்தையும் அழுத்தம் கொடுக்காங்க. இங்கே குழந்தைங்க நல்லா இருக்கிறாங்களா, மனைவி நல்லா இருக்கிறாங்க இல்லையாங்கிற ஒரு மன அழுத்தத்தையும் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஃபோனில் தான் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்குது. மூணாம் இடத்துல கேது வர்றது ஜாதகத்தில் ராசியில் ராசிக்கு மூணில் கேது வந்தால் ஒம்பதில் ராகு வருவார். அப்போ ஒம்பதில் ராகு வந்து ராகு குருவின் பார்வையில் இருந்தாலும் கூட முதல்ல கெடுப்பார் இல்லை. ஒன்பதாம் இடங்கிறது என்ன? தம் தந்தையை கெடுக்கும்.
தன் தொழிலையும் கெடுக்கும். இதுதான் பாக்கியத்தை கெடுக்கும்னு நாங்கள் சொல்கிறோம். ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்து மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி வர்றாரு. அப்போ என்ன பண்ணுறது? தொழிலையும் கெடுப்பார், பாக்கியத்தையும் கெடுப்பார். பாக்கியங்கிறது குடும்பத்தோடு சேர்ந்து குழந்தைங்களோடு சேர்ந்து ஒன்றா இருந்து நீங்கள் ஒரு வேளை கஞ்சி குடித்தாலும் ஒன்றா இருந்துக்கிட்டு வேலைக்கு போகிறது. இங்கே தனித்தனியாக பிரித்து அடித்து குழந்தைங்க ஒரு பக்கம் படிச்சுட்டு இருப்பாங்க, நீங்கள் ஒரு பக்கம் போய் சம்பாரித்து குழந்தைங்களுக்கு பீஸை நல்லதாக கெட்டதாக அனுப்பிச்சிட்டு இருப்பீங்க. மனைவி ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆளுக்கு ஒரு பக்கையில் வீட்டில் வீட்டு சாப்பாடு சாப்பிடாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பீங்கிறது தான் அங்கே உண்மை. அந்த அமைப்பு இங்கே செய்வார். ஒன்பதும் பத்தும் பாதிக்கப்படுதுங்கிறது தான் இங்கே உண்மை. அதனால தான் ஒன்பதாம் இடம் எப்படி அஞ்சாம் இடம் உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. இருக்கிறதுனால குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. நல்லா இருப்பாங்கன்னு அதனுடைய அர்த்தம் என்ன? குழந்தைகளுக்கு நோய் நொடி இல்லை, குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க. ஆனால் அவங்கள கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விடுறதுக்கும் அவங்கள பக்கத்துலேருந்து கவனிச்சிக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இல்லாத அமைப்பு அங்கே பண்ணும். அப்போ ஒருத்தருக்கு வேலையில் மாற்றம் ஏற்படும், ஒருத்தருக்கு வேறு விஷயத்தில் சில சில்லற பிரச்சனைகள் வழக்குகள் இதை தொடர வைக்கும். தாயோ தகப்பனோ ஒரு கேஸுக்கு நடக்க வேண்டிய அமைப்பு ஏற்படும். தாயோ தகப்பனோ உங்களுக்கு காவல்துறை இப்போ எந்த அமைப்பில் வந்து ஏதாவது ஒரு வீண் பழி வர்ற அமைப்பு வரும். போலீஸ் ஸ்டேஷனில் கேஸை கொடுத்து உங்களை சண்டையில் இழுத்து வைப்பான், பொது போலீஸ் சண்டையில் இழுத்து வைப்பான். இது எல்லாமே நடக்கும். தொழில்லையும் அதே மாதிரி தான் யாரோ ஒரு கை குழப்பம் ஏற்படும். இதெல்லாமே இங்கே நடக்கும். பாக்கியங்கிறது அதுதான். நீங்கள் குழந்தைங்க எப்போ கவனிக்காமல் போக முடியும்? பிரச்சனை வரும்போது, பக்கத்தில் பிரச்சனை வருது, நிலத்து பிரச்சனை வருது, அடித்தடி பிரச்சனை வருது, இந்த மாதிரி வரும்போது குழந்தைங்களை நம்ம கவனிக்க முடியாத அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற அமைப்பு தான் அங்கே வரும். தொழிலையும் கவனிக்க முடியாது, குழந்தைங்களையும் கவனிக்க முடியாது. ஒரு அப்பனோ பாட்டனோ தா வீட்டில் இருக்கிற பெரியவங்க பார்த்து பெரியவங்க எப்படி கவனிப்பாங்க? அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் தான் கவனிப்பாங்க. தாய் தகப்பன் கவனிக்கிற மாதிரி மற்றவர்களோ பெரியவர்களோ கார்டியன்ஸோ கண்டிப்பாங்க கவனிக்க முடியாதுங்கிறது தான் இங்கே உண்மை. அப்போ என்ன ஒன்பது பத்துங்கிறது அதுதான். தொழிலையும் கெடுத்து பாக்கியத்தையும் கிடைக்கும். குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, ஆனால் அவங்க நிம்மதியாக அவங்களுடைய சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கொடுக்காது. இது எல்லாமே வந்து மிதுன ராசிக்கு இப்போ நடக்கும். வாலிப வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை தேடி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இருந்த வேலையை தயவு செஞ்சு விட்டுறக்கூடாதுங்க. இருந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா வேலை கிடைக்காது. ஒரு வருஷத்துக்கு வேலை கிடைக்காது. ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் ரெண்டும் சனி ராகுனுடைய தொடர்பில் இருக்குது. ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு என்ன பண்ணுற என்ன பண்ணுறாரு? ஒன்பதாம் அதிபதி சனி அங்கே இருக்கார். ரெண்டாவது குருவனுடைய தொடர்பில் இருக்கிறதுனால எதை அந்த வேலையை விட்டுட்டு சின்ன சின்ன வேலைக்கு போய் அன்னன்னைக்கு நாளைக்கு தன்னுடைய பொழப்பு ஓட்ட முடியுமே தவிர வேலையை விட்டவங்க இந்த இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. வேலையை தயவு செஞ்சு விடக்கூடாது. கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே காலத்தை ஓட்டணும் ஒரு வருஷம் காலத்துக்கு. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு பொருளாதார பின்னடைவுங்கிறது கண்டிப்பாக வராது. மருத்துவ செலவு வந்தாலும் சமாளிக்க முடியும். பிள்ளைங்களுடைய கல்வி செலவு வந்தாலும் சமாளிக்க முடியும். மனைவிக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டாலும் சமாளிக்க முடியும். மனைவிக்கோ கடனுக்கோ கணவனுக்கோ உடல்நலம் பாதிக்கப்படும் போது இந்த அமைப்பெல்லாம் நீங்கள் சமாளிக்க அமைப்பு கண்டிப்பாக வரும். இதில் தாயாருக்கு கூடுதலாக வந்து உடம்பு பாதிக்கிற அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். இப்போ இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக வரும்போது எப்படி தாங்குவீங்க? பிள்ளைங்களும் நல்லா இல்லை, மனைவியும் நல்லா இல்லை, அம்மாவும் நல்லா இல்லை, வீடும் நல்லா இல்லை. வீடு நல்லா இல்லைங்கிற அர்த்தம் என்ன? வீட்டில் நிம்மதியாக இல்லைங்கிற அர்த்தம்.
இப்போ இவ்வளோ விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. நாம் எல்லாமே வந்து பெரிய கோட்டீஸ்வரன் கிடையாதுங்க. ஜாதகத்தை பெரும்பாலும் தூக்கக்கூடியவங்க எல்லாமே மிடில் கிளாஸ் பீப்புள் தான், நடுத்தர வர்க்கம் தான். அப்போ நடுத்தர வர்க்கம் தான் கவலையை உண்டு பண்ணுறதும் கடனை வாங்குறதும், கடன் இல்லாத மனுஷனே இல்லைங்கிறது. கோட்டீஸ்வரன் கடன் வாங்குறான், கடனை அவன் சமாளிப்பான். அதனால் உங்களுக்கு கடன் வாங்கினாலுமே கடனை கட்ட முடியும், கட்டக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் எல்லா விஷயமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கொஞ்சம் நகர அந்த நகரக்கூடிய அமைப்பு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, பார்த்து நடந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.